ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. மெய்யை வெளிப்படுத்த முடியாது. கேட்பவர், பழைய சுயத்திலிருந்து சுதந்திரமான ஒரு புது சுயம் எனக்குள் தோன்றுவதை நான் உணர்கிறேன். அவை எப்படியோ கூடவே இருக்கின்றன. பழைய சுயம் அதன் வழக்கமான வழிகளில் செல்கிறது. புதியது பழையதை தடுப்பதில்லை, ஆனால் தன்னை அதனுடன் அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. மகாராஜ், புது சுயத்திற்கும் பழைய சுயத்திற்கும் என்ன முக்கியமான வேறுபாடு? கேட்பவர், பழைய சுயம் எல்லாவற்றையும் வரையறுக்கவும் விளக்கவும் வேண்டுகிறது. அது வார்த்தைகளுக்குள் ஒவ்வொன்றும் பொருந்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. வார்த்தைகளால் ஆன விளக்கங்களுக்கு புது சுயம் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஞாபகத்தில் உள்ளவற்றோடு அவற்றை ஒப்பிட்டு பார்க்காமல் அது ஒவ்வொன்றையும் அவை இருக்கும்படியே ஏற்றுக்கொள்கிறது. மகாராஜ், வழக்கமான சுயத்திற்கும் ஆன்மீக தன்மையானதற்கும் உள்ள வித்தியாசத்தை முழுவதுமாகவும் எப்போதும் நீ அறிவாயா? புது சுயத்திற்கு பழைய சுயத்தின் மேல் என்ன மனப்பாங்கு உள்ளது? கேட்பவர், புதியது பழையதை வெறுமனே பார்க்கிறது. அது நட்புடனோ அல்லது விரோதத்துடனோ அதை பார்ப்பதில்லை. மற்றவைகளுடன் பழைய சுயத்தையும் அது இயல்பாக ஏற்றுக்கொள்கிறது. அது இருப்பதை இது ஒப்புக்கொள்கிறது. ஆனால் அதற்கு உண்மையான எந்த மதிப்பையும் கொடுப்பதில்லை. அவ்வளவுதான். மகாராஜ், புதிய சுயம் பழையதின் முழுமையான மறுத்தலாக இருக்கும். அனுமதிக்கும் புதியது உண்மையிலேயே புதியதல்ல. அது பழையதின் புது மனப்பாங்கு, அவ்வளவுதான். நிஜமான புதியது பழையதை முழுவதுமாக இல்லாமல் செய்துவிடும். இரண்டும் சேர்ந்து இருக்க முடியாது. தன்னை எல்லாவற்றிலும் ஊடுருவ செய்து பழைய மதிப்பீடுகளையும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்ள எப்போதுமே மறுக்கும் ஒரு சுய எதிர்ப்பு செயல் நடைபெறுகிறதா அல்லது பரஸ்பரமான சகிப்புத்தன்மை இருக்கிறதா? அவற்றிற்கு இடையே உள்ள தொடர்பு என்ன? கேட்பவர், குறிப்பிடும்படியான தொடர்பு எதுவும் இல்லை. அவை சேர்ந்து ஒரே சமயத்தில் இருக்கின்றன. மகாராஜ், பழைய சுயத்தை பற்றியும் புது சுயத்தை பற்றியும் பேசும்போது எந்த சுயத்தை மனதில் வைத்து பேசுகிறாய்? இரண்டிற்கும் ஞாபகத்தில் தொடர்ச்சி இருப்பதால் ஒன்று மற்றொன்றை ஞாபகம் வைத்திருப்பதால் நீ எப்படி இரண்டு சுயங்களை பற்றி பேச முடியும்? கேட்பவர், ஒன்று பழக்கங்களுக்கு அடிமை, மற்றொன்று அவ்வாறு இல்லை. ஒன்று கருத்துக்களை உருவாக்குகிறது, மற்றொன்று கருத்துக்கள் இல்லாதது. மகாராஜ், இரண்டு சுயங்கள் எதற்காக? கட்டுப்பட்டதற்கும் சுதந்திரமானதற்கும் தொடர்பு ஒன்றும் இருக்க முடியாது. அவை இரண்டும் சேர்ந்து இருப்பதை அவற்றின் அடிப்படையான ஐக்கியத்தை நிரூபிக்கிறது. ஒரே சுயம்தான் உள்ளது. அது எப்போதும் தற்பொழுதில்தான் உள்ளது. நீ மற்றொரு சுயம் என்று சொல்வது புதியதோ பழையதோ மூல சுயத்தின் மற்றொரு தன்மை. சுயம் ஒற்றையாக இருப்பது. நீதான் அந்த சுயம். நீ எப்படி இருந்தாய் அல்லது எப்படி இருப்பாய் என்னும் கருத்துக்களை அவை சுட்டி காட்டுகின்றன. ஆனால் ஒரு கருத்து சுயம் அல்ல. இப்போது என் முன்னால் நீ உட்கார்ந்திருக்கும் போது நீ எந்த சுயம்? புதியதா அல்லது பழையதா?
கேட்பவர், இரண்டும் முரண்பட்டு கொண்டிருக்கின்றன. மகாராஜ், இருப்பதற்கும் இல்லாததற்கும் எப்படி முரண்பாடு இருக்க முடியும்? முரண்பாடு என்பது பழைய சுயத்தின் குணாதிசயம். புதியது வெளிப்படும் போது பழையது இல்லாமல் போகிறது. நீ புதிய சுயத்தை பற்றியும் முரண்பாட்டை பற்றியும் ஒரே மூச்சில் பேச முடியாது. புதியதை கொண்டு வரும் முயற்சியே பழையதுடையதுதான். முரண்பாடு முயற்சியோ போராட்டமோ புதிய சுயத்திற்கான மாற்றத்திற்காக ஏக்கமோ இருந்தால் புதியது வெளிப்படாது. முரண்பாடுகளை உருவாக்கவும் தொடரவும் செய்கின்ற பழக்கத்திலிருந்து எந்த அளவிற்கு நீ விடுபட்டவன்? கேட்பவர், இப்போது நான் ஒரு முற்றிலும் மாறுபட்ட மனிதன் என்று சொல்ல முடியாது. ஆனால் என்னை பற்றி சில புதியவற்றை கண்டுபிடித்துள்ளேன். அந்த நிலைகள் நான் முன்பே அறிந்தவைகளைப் போல இல்லை. ஆதலால் நான் அவற்றை புதியவை என்று சொல்வதில் தவறு இல்லை. மகாராஜ், பழைய சுயம் நீயேதான். காரணமின்றி திடீரென்று தோன்றுகின்ற நிலையில் சுயத்தின் கறை இருக்காது. அதை நீ தெய்வீகம் என்று சொல்லலாம். எதற்கு விதையும் வேரும் இல்லையோ, எது முளைத்து வளராதோ, பூத்து காய்க்காதோ, எது திடீரென்று முழு மாட்சிமையுடனும் புதிராகவும் அதிசயமாகவும் தோன்றுகிறதோ அதை நீ தெய்வீகம் அல்லது கடவுள் என்று சொல்லலாம். அது முற்றிலுமாக எதிர்பார்க்காதது, இருப்பினும் தவிர்க்க முடியாதது. அது மிகவும் பரிச்சயமானதாகவும் நெருக்கமானதாகவும் இருந்தாலும் மிகவும் அதிசயமானது, ஆச்சரியமானது, முடிவற்ற அளவிற்கு பழக்கமானது. அது எல்லா எதிர்ப்புகளுக்கும் அப்பாற்பட்டிருந்தாலும் முன்பே நிச்சயிக்கப்பட்டது. அதற்கு காரணம் இல்லாததால் தடைகளற்றது. அது ஒரே ஒரு சட்டத்திற்குத்தான் கீழ்ப்படியும். முழு சுதந்திரம் என்னும் சட்டம் எது ஒரு தொடர்ச்சியை, ஒரு வரிசை முறையை ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கடந்து போவதை குறிக்கிறதோ அது மெய்யானதாக இருக்க முடியாது. மெய்யில் முன்னேற்றம் என்பது இல்லை. அது இறுதியானது, பூரணமானது, சுயம்புவானது. கேட்பவர், அதை நான் எப்படி பெறுவது? மகாராஜ், நீ என்ன செய்தாலும் அதை பெற முடியாது. ஆனால் அதற்கு நீ தடைகள் ஏற்படுவதை தவிர்க்கலாம். உன் மனதை கவனி. அது எப்படி உருவாகிறது என்று பார், எப்படி இயங்குகிறது என்று பார். உன் மனதை கூர்ந்து கவனிக்கும் போது மனதை அறிபவராக உன்னை கண்டுபிடிப்பாய். நீ அசைவற்று இருக்கும் போது, கவனிப்பதை மட்டுமே செய்யும் போது கவனிப்பவருக்கு பின்னால் இருக்கும் அறிவின் ஒளியாக உன்னை கண்டுபிடிப்பாய். அந்த ஒளியின் ஆதாரம் இருண்டது, அறிவின் ஆதாரம் அறியப்படாதது. அந்த ஆதாரம் மட்டுமே மெய்யான இருத்தல். அந்த ஆதாரத்திற்கு திரும்பி சென்று அதில் ஆழ்ந்திரு. அது எங்கும் வியாபித்திருக்கும், வெளியில் இடத்தில் இல்லை. கடவுள்தான் எஜமானர். அவர் உன்னதமும் அதிசயமும் ஆனவர். உன்னதமும் அதிசயமும் ஆன அனைத்தும் கடவுள். நான் என்று ஒன்றுமே இல்லை. என்னிடம் எதுவும் இல்லை. என்னால் எதுவும் செய்ய முடியாது. இருப்பினும் எல்லாமும் என்னிலிருந்து வருகின்றன. அவற்றின் ஆதாரமும் வேரும் தோன்றும் இடமும் நான்.
உண்மையான மெய் உனக்குள் வெளிப்படும் போது அதை நீ கடவுள் அனுபவம் என்று சொல்லலாம், அல்லது அந்த அனுபவத்தை தருபவர் கடவுள் என்று சொல்வது மிக சரி. நீ உன்னை அறியும் போது கடவுள் உன்னை அறிவார். மெய் ஒரு தொடர் செய்கையின் விளைவு அல்ல, அது ஒரு வெடிப்பு. அது சந்தேகத்திற்கு இடமின்றி மனதிற்கு அப்பாற்பட்டது. ஆனால் நீ செய்யக்கூடியதெல்லாம் உன் மனதை நன்கு அறிவதுதான். மனம் உனக்கு உதவ முடியும் என்பதல்ல, ஆனால் உன் மனதை தெளிவாக அறிவதால் அது உருவாக்கும் வலிமையற்ற தன்மையை நீ தவிர்க்கலாம். நீ மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். இல்லாவிடில் உன் மனம் குரங்குத்தனமாக விளையாடிவிடும். அது திருடனை கவனிப்பது போன்றது. நீ திருடனிடம் எதையும் எதிர்பார்ப்பதில்லை, ஆனால் நீ திருடப்படாமல் இருப்பதற்காக கவனிப்பாய். அதே போல நீ மனதிடம் எதையும் எதிர்பார்க்காமல் முழு கவனத்தை செலுத்து. அல்லது வேறு ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம். நாம் தூக்கத்திலிருந்து விழிக்கிறோம், தூங்குகிறோம். ஒரு முழு நாளைய வேலைக்கு பிறகு தூக்கம் வருகிறது. அப்போது நான் தூங்க செல்கிறேனா அல்லது தூக்க நிலையின் குறிப்பிட்ட தன்மையான கவனமின்மை எனக்கு வருகிறதா? வேறு மாதிரியாக சொல்வது என்றால், நாம் தூங்குவதால் விழிக்கிறோம். நான் விழிக்கிறேனா அல்லது விழிப்பு எனக்கு வருகிறதா? விழித்திருக்கும் நிலையில் அறியாமையினால் உலகம் வெளிப்பட்டு பகல் கனவு நிலையில் விழித்திருக்கிறோம். தூக்கம் மற்றும் விழித்திருப்பது ஆகிய இரண்டுமே தவறாக குறிப்பிடப்படுபவை. நாம் கனவு நிலையில் மட்டுமே இருக்கிறோம். நிஜமான விழிப்பையும் நிஜமான தூக்கத்தையும் ஞானி மட்டுமே அறிவார். நாம் விழித்திருப்பதாக கனவு காண்கிறோம், நாம் தூங்குவதாக கனவு காண்கிறோம். மூன்று நிலைகளும் கனவு நிலையின் வெவ்வேறான தன்மைகளே. எல்லாவற்றையும் கனவு என்று அறிவது முக்தி அளிக்கிறது. நீ கனவுகளுக்கு மெய்த்தன்மையை கொடுக்கும் வரை அவற்றின் அடிமை. நீ இதுவாகவோ அதுவாகவோ பிறந்திருப்பதாக கற்பனை செய்தால் நீ அந்த இதுவிற்கோ அதுவிற்கோ அடிமையாகி விடுவாய். அடிமைத்தனத்தின் சாராம்சம் என்னவென்றால், உன்னை ஒரு தொடர் செயல் என்றும் உனக்கு கடந்த காலமும் எதிர்காலமும் இருப்பதாகவும் சரித்திரம் இருப்பதாகவும் கற்பனை செய்வதுதான். உண்மையில் நமக்கு சரித்திரம் கிடையாது. நாம் ஒரு தொடர் செயல் அல்ல. நாம் வளர்வதோ குறைவதோ இல்லை. எல்லாவற்றையும் ஒரு கனவாக பார்த்து அதிலிருந்து வெளியேறி முக்தி அடை. கேட்பவர், உங்கள் பேச்சை கேட்பதால் நான் என்ன பயன் அடைகிறேன்? மகாராஜ், நான் உன்னை உன்னிடமே திரும்புமாறு அழைக்கிறேன். நான் உன்னை கேட்பதெல்லாம் உன்னை நெருக்கமாக பார், உனக்குள் ஆழமாக பார் என்பதே. கேட்பவர், எதற்காக? மகாராஜ், நீ உயிர் வாழ்கிறாய், நீ உணர்கிறாய், நீ சிந்திக்கிறாய். நீ வாழ்வதன் மேலும் உணர்வதன் மேலும் சிந்திப்பதன் மேலும் கவனத்தை செலுத்துவதால் நீ அவற்றிலிருந்து விடுபட்டு அவற்றிற்கு அப்பால் செல்வாய். உன் நபர்தன்மை கரைந்து போய் சாட்சி மட்டுமே மிஞ்சும். பிறகு சாட்சிக்கும் அப்பால் செல்வாய். அது எப்படி நடக்கும் என்று கேட்காதே. வெறுமனே உனக்குள் தேடு. கேட்பவர், நபருக்கும் சாட்சிக்கும் என்ன வித்தியாசம்? மகாராஜ், இரண்டுமே விழிப்புணர்வின் தன்மைகள். ஒன்றினை ஆசையும் அச்சமும் படுகிறாய், இன்னொன்றில் இன்ப துன்பங்களால் பாதிப்படைவதில்லை, நிகழ்வுகளால் தொல்லைப்படுவதில்லை. நீ அவற்றை வந்து போக விட்டு விடுவாய். நீ அவற்றில் பங்கு கொள்ள மாட்டாய்.
கேட்பவர், ஒருவர் எப்படி தூய சாட்சி பாவ நிலையான உயர்நிலையில் தன்னை நிலைநிறுத்துவார்? மகாராஜ், விழிப்புணர்வு தானாகவே மிளிர்வதில்லை. அது தனக்கு அப்பால் உள்ள ஒளியினால் மிளிர்கிறது. விழிப்புணர்வின் கனவு போன்ற தன்மையை பார்த்த பிறகு எந்த ஒளியில் அது தோன்றுகிறது, எது அதற்கு இருத்தலை கொடுக்கிறது என்று பார். அதில் விழிப்புணர்வின் உள்ளடக்கமும் அதை பற்றிய அறிவும் இருக்கும். கேட்பவர், எனக்கு தெரியும் மற்றும் எனக்கு தெரியும் என்பதும் எனக்கு தெரியும். மகாராஜ், ஆமாம், இரண்டாவதாக சொல்லப்படும் அறிவு நிபந்தனையற்றும் காலமற்றும் இருந்தால் அறிந்ததை மறந்துவிடு. ஆனால் நீதான் அறிபவர் என்பதை ஞாபகத்தில் வைத்திரு. எப்போதும் உன் அனுபவங்களில் மூழ்கி இருக்காதே. நீ அனுபவங்களை கடந்தவன் என்பதையும் எப்போதுமே பிறக்கவில்லை என்பதையும் இறப்பற்றவன் என்பதையும் ஞாபகத்தில் வைத்திரு. அதை ஞாபகத்தில் வைத்திருப்பதால் தூய அறிவின் தன்மையும் அளவற்ற ஞான ஒளியும் தோன்றும். கேட்பவர், எப்போது ஒருவர் மெய்யை அனுபவப்படுவார்? மகாராஜ், அனுபவம் மாறக்கூடியது. அது வரும் போகும். மெய் ஒரு நிகழ்வு அல்ல, அதை அனுபவப்பட முடியாது. ஒரு நிகழ்வை உணர்ந்து அறிவது போல் அதை உணர்ந்து அறிய முடியாது. மெய் வரும் என்னும் ஒரு நிகழ்விற்காக காத்திருந்தால் நீ எப்போதும் காத்திருக்க வேண்டியதுதான். ஏனெனில் மெய் வருவதும் இல்லை, போவதும் இல்லை. அது பிரத்யட்சமாக தரிசிக்க வேண்டிய ஒன்று, எதிர்பார்த்திருக்க வேண்டிய ஒன்றல்ல. அதற்காக தயாராவதோ அதை பற்றிய கருத்தோ தேவையில்லை. ஆனால் மெய்யிற்காக மனமார்ந்து ஏங்குவதும் தேடுவதும் மெய்யின் அசைவிற்கும் இயக்கத்திற்கும் ஏதுவாக்கும். நீ செய்யக்கூடியதெல்லாம் மெய் ஒரு நிகழ்வல்ல, அது ஏற்படுவதல்ல, எது ஏற்படுகிறதோ வந்து போகிறதோ அது மெய்யல்ல என்னும் நடுப்புள்ளியை பற்றி கொள்வதுதான். நிகழ்வை நிகழ்வாகவும் கன நேரத்தையதை கன நேரத்தையதாகவும் அனுபவத்தை அனுபவமாகவும் பார். அது மட்டுமே நீ செய்யக்கூடியது. அப்போது நீ திறந்தும் சுதந்திரமாகவும் மெய்யிற்கு ஏதுவாகக்கூடிய நிலையில் இருப்பாய். நிகழ்வுகளுக்கும் அனுபவங்களுக்கும் மெய்த்தன்மையை கொடுத்த போது கொண்டிருந்த கவச்சத்திலிருந்து விடுபட்டு விடுவாய். ஆனால் சிறிது விருப்பமோ வெறுப்போ ஏற்பட்டவுடனே நீ திரையை உருவாக்கி விடுவாய். கேட்பவர், மெய்யை அறிவை விட செயலில்தான் கண்டுபிடிக்க முடியும் என்று நீங்கள் சொல்கிறீர்களா, அல்லது அது ஒரு விதமான உணர்வா? மகாராஜ், செயலிலோ உணர்ச்சியிலோ எண்ணத்திலோ மெய்யை கண்டுபிடிக்க முடியாது. மெய்யை கண்டுபிடித்தல் என்பது இல்லை. இல்லாத ஒரு இருமை தன்மையை நீ நுழைக்கிறாய். மெய் மட்டுமே உள்ளது, வேறு ஒன்றும் கிடையாது. விழித்திருப்பது, தூங்குவது, கனவு காண்பது ஆகிய மூன்று நிலைகளும் நான் அல்ல. நான் அவற்றிலும் இல்லை. நான் இறந்தால் உலகம் மகாராஜ் இறந்து விட்டார் என்று சொல்லும். ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த வார்த்தைகளுக்கு பொருள் இல்லை, அவற்றிற்கு அர்த்தம் எதுவும் இல்லை. சத்குருவின் படத்திற்கு முன் வழிபாடு செய்யும் போது அவர் விழித்து எழுந்து குளிப்பது, சாப்பிடுவது, ஓய்வெடுப்பது, உலாவ சென்று திரும்புவது, எல்லோருக்கும் ஆசி வழங்குவது, பின் உறங்க செல்வது ஆகிய அனைத்தும் அவர் வாழ்ந்தபோது நடந்தாற்போல் நடக்கின்றன. எல்லாமும் துல்லியமாக நடக்கின்றன. இருப்பினும் அவற்றை பற்றிய ஒரு மெய்யற்ற தன்மை உள்ளது. அதே போல்தான் எனக்கும் தேவையானதெல்லாம் நடக்கிறது, ஆனால் எதுவுமே நடப்பதில்லை. நான் தேவையானது போல் தோன்றுவதையெல்லாம் செய்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் உண்மையில் எதுவுமே எனக்கு தேவையில்லை. வாழ்க்கையே ஒரு மாதிரியான நாடகம்தான். கேட்பவர், அப்படியானால் எதற்காக வாழ வேண்டும்? எதற்கு தேவையில்லாத வருவதும் போவதும், விழிப்பதும் தூங்குவதும், உண்பதும் செரிப்பதும்? மகாராஜ், உண்மையில் நான் எதுவுமே செய்வதில்லை. ஒவ்வொன்றும் தானாகவே நடக்கிறது. நான் எதிர்பார்ப்பதில்லை, திட்டமிடுவதில்லை. நான் வெறுமனே நிகழ்வுகள் நடப்பதை பார்த்து கொண்டிருக்கிறேன். அவை நிஜமற்றவை என்று அறிந்து. கேட்பவர், நீங்கள் ஞானம் அடைந்த கணத்திலிருந்து இவ்வாறுதான் இருக்கிறீர்களா? மகாராஜ், வழக்கம் போல மூன்று நிலைகளும் மாறி மாறி வருகின்றன. விழிப்பதும் உறங்குவதும் திரும்ப விழிப்பதும். ஆனால் அவை எனக்கு நிகழ்வதில்லை. அவை வெறுமனே நிகழ்கின்றன. எனக்கு எதுவுமே ஒருபோதும் நிகழ்வதில்லை. அந்த நிலை மாறாத, அசைவில்லாத, மலை போல ஸ்திரமான, பாறை போன்று துளைக்க முடியாத நிலை, ஒரு கெட்டி திரட்சியான தூய இருத்தல், விழிப்புணர்வு, ஆனந்தம் என்பது இருக்கிறது. நான் அதிலிருந்து ஒருபோதும் வெளியே இல்லை. கேட்பவர், இருப்பினும் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கிறீர்கள். மகாராஜ், ஆமாம் மற்றும் இல்லை. ஆழமான அசைக்க முடியாத அளவற்ற அமைதி இருக்கிறது. நிகழ்வுகள் ஞாபகத்தில் பதிந்து கொள்ளப்படுகின்றன. ஆனால் அவற்றிற்கு முக்கியத்துவம் இல்லை. அரிதாகவே நான் அவற்றை கவனத்தில் கொள்கிறேன். கேட்பவர், சரியாக சொல்வதானால் இந்த நிலை தயாராவதாலோ அல்லது பயிற்சியினாலோ வருவதல்ல என்று எனக்கு தோன்றுகிறது. மகாராஜ், வருவது என்பது இல்லை. ஆத்ம ஞான நிலை உள்ளது. எப்போதும் அப்படித்தான் உள்ளது. கண்டுபிடித்தல் உள்ளது. திடீரென்று நீ பிறந்தபோது உலகத்தை எப்படி திடீரென்று கண்டுபிடித்தாயோ அப்படி திடீரென்று நான் என் மெய்யான இருத்தலை, சத்திய ஸ்வரூபத்தை கண்டுபிடித்தேன். கேட்பவர், அது மறைக்கப்பட்டிருந்து உங்கள் சாதனா அந்த மறைத்தலை கரைத்ததா? உங்களுடைய மெய்யான இருத்தல் உங்களுக்கு தெளிவான பிறகு அது தெளிவாகவே இருந்ததா அல்லது மீண்டும் மறைக்கப்பட்டதா? உங்களுடைய இந்த நிலை நிரந்தரமானதா அல்லது வந்து போகக்கூடியதா? மகாராஜ், அது முழுமையானது, ஸ்திரமானது, நிரந்தரமானது. நான் எதை செய்தாலும் அது மலை போல அசைவில்லாமல் இருக்கிறது. ஒருமுறை நீ உன் சத்திய ஸ்வரூபத்தில் மெய்யிற்குள் விழித்து விட்டால் நீ அதில் ஸ்திரமாகி விடுவாய், தங்கி விடுவாய். ஒரு பிறந்த குழந்தை கருப்பைக்குள் திரும்ப செல்லாது. அது ஒரு எளிமையான நிலை. மிகச் சிறியதை விட சிறியது, மிக பெரியதை விட பெரியது. அது தானாகவே அடையப்பட்டது. இருப்பினும் விவரிப்புகளுக்கு அப்பாற்பட்டது. கேட்பவர், ஆத்ம ஞான நிலையை அடைய ஏதாவது ஒரு வழி உள்ளதா? மகாராஜ், உனக்கு மனமார்ந்த ஆர்வம் இருந்தால் ஒவ்வொன்றும் ஒரு வழியாக உபயோகமாகும். என் வார்த்தைகளின் ரகசியத்தை பற்றி சிந்திப்பதும் அவற்றின் முழு அர்த்தத்தையும் கிரகிப்பதும் ஒரு சாதனா. அதுவே இருமைத்தன்மை உருவாக்குகின்ற சுவற்றை இடித்து தள்ள போதுமானது.
எதுவுமே என்னை தொந்தரவு செய்வதில்லை. நான் தொந்தரவுகளுக்கு தடை எதுவும் செய்வதில்லை. எனவே அவை என்னிடம் தங்குவதில்லை. உன்னிடம் நிறைய தொல்லைகள் உள்ளன. என்னிடம் தொல்லைகளே இல்லை. என் பக்கம் வா. நீ தொல்லைகளுக்கு மதிப்பு கொடுப்பவன், நான் பாதிப்பற்றவன். என்னிடம் வா. உண்மையான ஆர்வம்தான் அவசியமாக தேவை. உள்ளார்ந்த ஆர்வ தேடல் அதை அடைய செய்கிறது. கேட்பவர், அது என்னால் முடியுமா? மகாராஜ், கண்டிப்பாக முடியும். நீ இருமை தன்மையை தாண்டி வரக்கூடிய வலிமை உள்ளவன். மனமார்ந்த ஈடுபாட்டுடன் மட்டுமே இரு. தொடரும். ஓம்.